Hello everyone, welcome back our YouTube channels. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மீஷோ ஹால் வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஷார்ட் செயின், ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து இதோட டாலர் வந்துருக்கும். ரொம்ப ப்ரிட்டி, ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு வேர் பண்ணும்போது. நான் வந்து இதை நிறையா பேர் வாங்கி ரிவ்யூ போட்டிருந்தாங்க, அதனால தான் நானும் இந்த செயின் வந்து வாங்கியிருந்தேன். இவ்வளோ நல்லா வரும்னு எதிர்பார்க்கல ஆக்சுவலாக. ஆனால் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. வெஸ்டர்ன் போட்டாலும் நல்லா சூட் ஆகும், அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாக குர்த்தி சாரீஸ் போட்டாலும் வந்து நல்லா வந்து போகும் இந்த ஒரு செயின். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நோஸ்பின் வந்து வாங்கியிருந்தேன். இந்த நோஸ்பின் வந்து நம்ம நீடில் வந்து போடாமலேயே வந்து போட்டுக்கலாம், சும்மா அமுக்கிற மாதிரி வந்து இருக்கும். இது ரெண்டுலேயும் வந்து அந்த கோல்டு வித் ரெட்டு தான் வந்து எனக்கு நல்லா வந்து சூட் ஆச்சு. ஏன்னா என்னோடய ஃபேஸ்க்கு நல்லா சூட் ஆச்சு. அந்த ஒயிட் வந்து அவ்வளோவா எனக்கு வந்து வந்து எடுத்து கொடுக்கல. அதனால் வந்து இந்த ரெட் வித் கோல்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து இந்த வளையம் மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணேன். நல்லா இருந்துச்சு எனக்கு. நீங்கள் நோஸ்பின் குத்தலைன்னா கூட இதை வந்து அமுக்கி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீடில் போட்டிருந்தா தான் நான் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, அமுக்கு பட்டன் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நோஸ்பின் ட்ரை பண்ணணும், ஆனால் வந்து எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நீடில் வந்து போகலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வந்து கிட்ஸ் வாட்சு. இந்த ரெண்டு கிட்ஸ் வாட்சில் இந்த ஒரு பர்கண்டி வித் பிளாக் கலர், இது வந்து ஸ்மார்ட் வாட்ச் டைப்பில் வந்து இருக்கும். லைட்டாக வந்து ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா வந்து டைம் வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சின்ன ஒரு கிட்ஸ் வாட்சு. ரெண்டுமே வந்து காம்போவாக வந்து வந்துருந்துச்சு இந்த ரெண்டு வாட்சுமே. அகெயின் வந்து இந்த ஒரு ஜுவல் செட்டு நெக்லஸ் வித் ஜிம்கி. இது வந்து நான் வந்து பார்க்கும்போது வந்து ஒரு மாதிரி ரொம்ப எல்லோவாக இருந்துச்சு. அதனால் அவ்வளோவா நான் வந்து இதை எப்படி வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் வரும்போது வந்து ஆன்டிக் ஃபினிஷில் வந்து வந்துருந்துச்சு. ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. இந்த ஜிமிக்கி வந்து நான் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் எதிர்பார்த்த அளவில் வந்து இருந்துச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து இருந்துச்சு. எனக்கு இப்படி ஜிமிக்கி இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த ஜிமிக்கி இருக்குல்ல, இந்த சைஸில் இருந்தால் தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் நினச்சேன் ரொம்ப எல்லோவாக வந்துட போகுது இந்த ஜுவல் அப்படின்னு சொல்லி. ஆன்டிக் ஃபினிஷில் வந்து லைட்டாக கோல்டு ஷேடில் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது இந்த ஹால்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செட்னால் வந்து இதுதான். ஆனால் இந்த டைம் நான் வாங்கின எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு.
அன்பாக்சிங் சீரீஸ் மீஷோலேருந்து மேஜிக் ஸ்லேடு வந்து வாங்கியிருக்கு.
அதுக்கப்புறம் வந்து கிட்ஸுக்கான வந்து ஒரு ஸ்லேடு,
காம்போ ரெண்டு இது வந்து வரும்.
மேஜிக் ஸ்லேடு சொல்லி போட்டிருந்துச்சு.
ரெண்டு ஸ்லேடுமே வந்து நல்ல குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க.
இது ஆல்ரெடி நான் ஒன் டைம் வந்து மீஷோவில் வாங்கலை, ஆனால் வந்து பார்த்துருக்கேன், ஒர்க் பண்ணி பார்த்துருக்கேன் இந்த ஸ்லேடில்.
பேக்கேஜிங் வைஸ் சூப்பர். அதுக்கப்புறம் வந்து இது எப்படி யூஸ் பண்ணணும்னு வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்லேடு ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் நல்ல ஒரு பேக்கேஜிங் வந்து பண்ணியிருந்தாங்க.
இதோட பென்சில் வந்து மேலே வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் ஆன் பட்டன் இருக்கும், ஆஃப் பட்டன் இருக்கும்.
அதுக்கப்புறம் ஸ்லேடை ஆன் பண்ணுற பட்டனும் ஆஃப் பண்ணுற பட்டனும் வந்து கொடுத்துருப்பாங்க.
இந்த ஸ்லேடுக்கு பின்னாடி நம்ம ஆன் பண்ணிட்டு தான் எழுத முடியும், ஆஃப் பண்ணிட்டோன்னா எழுத முடியாது.
நீங்கள் எழுதணும் அப்படின்னா அதை ஆன் பண்ணிவிட்டு இந்த பென்சிலை ரிமூவ் பண்ணி எடுத்து வந்து எழுதணும்.
அதுக்கு மேலே வந்து ஒரு பென்சில் இருக்கும். அந்த பென்சிலை எடுத்து வந்து நம்ம எழுத ஆரம்பிக்கலாம்.
நான் வந்து என்னோடய பேரை வந்து எழுதுகிறேன், அனுன்னு சொல்லி எழுதுகிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோடய பேரை வந்து எழுதுகிறேன், அனுன்னு சொல்லி நான் என் பேரை வந்து எழுதுகிறேன்.
அதுக்கப்புறம் வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து டெலீட் ஆப்ஷன் இருக்கும்.
எழுதிட்டு இப்போ எரேஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து டெலிட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும்.
அந்த பட்டன் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நேம் வந்து நம்ம எழுதுகிற எல்லாமே வந்து எரேஸ் ஆயிரும்.
நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணால் போதும், டெலிட் ஆயிரும். நம்ம எழுதின எல்லாமே வந்து எரேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து நம்ம ரிமைனிங் வந்து எழுதிக்கலாம்.
அதுக்கப்புறம் நான் என்னோடய சேனலோட நேம் வந்து எழுதுகிறேன்.
அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னோடய சேனலோட நேம் வந்து எழுதுகிறேன்.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எழுதிட்டு மறுபடியும் வந்து எரேஸ் பண்ணிடுறேன்.
அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் டெலிட் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம எழுதிட்டு டெலிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் எரேஸ் ஆயிரும்.
இது வந்து ஒரு மேஜிக் பேர்டு. கிட்ஸுக்கு வந்து சூப்பராக வந்து யூஸ் ஆகும். உங்களுக்கு எழுத பிடிக்குன்னா வந்து ரொம்ப யூஸ் ஆகும்.
இதுதான் இந்த ஸ்லேட்டோட வந்து மெத்தடு. இது சார்ஜ் பண்ணிலாம் வந்து யூஸ் பண்ண முடியாது, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அன்பாக்சிங் வீடியோஸ் பிடிக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ரெண்டு வந்து வந்துச்சு.
ஆஃப் பண்ணுற பட்டன், ஆன் பண்ணுற பட்டனும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இதோட இந்த ப்ரைஸ்க்கு ரெண்டு ஸ்லேடு வந்து காம்போவாக வந்து வந்துருந்துச்சு.
இது சார்ஜபிள்லாம் வந்து கிடையாது. பாய்.
அகெயின் வந்து இந்த ஒரு பேங்கிள். நான் இது வரைக்கும் மீஷோவில் பேங்கிள் வாங்கினதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குகிறேன். என்னோடய தீபாவளி ட்ரெஸ்ஸோட மேட்ச் வாங்கினேன். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு இந்த பேங்கிள்ஸ் வந்து நம்ம நார்மல் ஷாப்பில் வந்து வாங்க முடியாது. ஆனால் வந்து நம்ம வந்து மீஷோவில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஹால் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிங்களான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பாய்.